தொண்டைக்குள் ஒரு டஜன் கொட்டை பாக்குகளை மெல்லாமல் வைத்துக்கொண்டு பேசுவது போன்றே இருக்கும் இவருடைய நகைச்சுவை டயலாக்குகள். தில்லானா மோகனாம்பாள் திரைப்படத்தில் நகைச்சுவை காட்சிகளில் ரசிகர்களை திக்குமுக்காட வைத்த மாபெரும் நடிகர். சில நேரங்களில் கவர்மெண்ட் டவுன் பஸ்க்கு கேர் போட்டது போல் இருக்கும் இவருடைய வசனங்கள். தட்டு தடுமாறி பேசுவது போன்றே இருக்கும். ஆனால் அவருடைய சுபாவமே அதுதான். அதுதான் அவர் நகைச்சுவைக்கு முக்கியமானதாகவும் அமைந்தது. 60 ஆண்டுகளுக்கு மேலாக சினிமாவில் நடித்து புகழ் பெற்றவர். காதலிக்க நேரமில்லை, ஊட்டி வரை உறவு போன்ற திரைப்படங்கள் இவருடைய நகைச்சுவை நடிப்புக்கு மிகப்பெரிய புகழை தேடித் தந்தது. MGR, Sivajiganesan என அனைத்து முன்னணி நடிகருடன் நடித்தவர் மாபெரும் நடிகர் ஐயா TS பாலையா அவர்கள். இளம் வயதிலேயே நடிப்பின் மீது அதிகம் ஆர்வம் கொண்டிருந்தார். பல நாடக கம்பெனிகளில் சேர்ந்து பல்வேறு வேடங்களில் நடித்து சிறந்த நடிகராக உருவானார். பதிபக்தி என்ற நாடகத்தில் நடித்துக் கொண்டிருந்த போது அவர் வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்பட்டது. கோவையைச் சேர்ந்த AN Maruthachalam Chettiar தன் 3 நண்பர்களுடன் சேர்ந்து மனோரமா பிலிம்ஸ் என்ற படக்கம்பெனியை தொடங்கினார்கள். ஆனந்த விகடன் ஆசிரியர் SS Vasan எழுதிய சதி லீலாவதி என்ற கதையை படமாக்க அவர் தீர்மானித்தார். இந்த கதைக்கும் பதிபக்தி நாடக கதைக்கும் நிறைய ஒற்றுமை இருந்தது. நாடகத்தில் எந்த மாதிரியான வேடத்தில் பாலையா நடித்தாரோ அதே மாதிரியான வேடத்தில் அவரை 1936ஆம் ஆண்டில் வெளியான சதி லீலாவதியில் நடிக்க வைத்தார் Maruthachalam Chettiar. Ellis R Duncan இந்த படத்தை இயக்கினார். இந்த படம் வெற்றிகரமாக ஓடியது. துவக்க காலங்களில் villan வேடங்களில் முத்திரை பதித்தார். பிற்காலங்களில் நகைச்சுவை வேடங்களிலும் புகழ் பெற்றார். சதி லீலாவதி திரைப்படத்திற்கு பிறகு பாலையா அவர்கள் நடித்த படம் இரு சகோதரர்கள். இந்த படத்தையும் எல்லிஸ் ஆர் டங்கனே இயக்கினார். இந்த படத்திலும் பாலையாவின் நடிப்பு பாராட்டப்பட்டது. 1937ஆம் ஆண்டில் சதி அனுசுயா என்ற படத்தில் நடித்தார். 1937இல் MK Thyagaraja Bhagavathar நடித்த அம்பிகாபதியில் வில்லனாக நடித்திருந்தார். எல்லிஸ் ஆர் டங்கன் டைரக்ட் செய்த இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. பிறகு பம்பாய் மெயில், உத்தமபுத்திரன், பூலோக ரம்பை, ஆரியமாலா, பிருதிவிராஜன், மனோன்மணி, ஜகதலா பிரதாபன், சாலி வாகனன், பர்மா ராணி, மீரா முதலிய படங்களில் தொடர்ந்து நடித்து புகழ் பெற்றார். 1946ஆம் ஆண்டு பாலையாவின் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க வருடமாக அமைந்தது. மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த சித்ரா படத்தில் பாலையா கதாநாயகனாக நடித்தார். கதாநாயகியாக நடித்தவர் KLV Vasantha.
இந்த படத்துக்கு பிறகு பாலையா நடித்த படம் வால்மீகி. ஹொன்னப்பா பாகவதரும் TR ராஜகுமாரியும் இணைந்து நடித்த இந்த படத்தில் பாலையா வில்லனாக நடித்தார். பிறகு 1947ஆம் ஆண்டு பாலையா அவர்கள் மீண்டும் கதாநாயகனாக நடித்த படம் செண்பகவல்லி. இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்தவர் MS Vijayal. MGR கதாநாயகனாக நடித்த முதல் படமான ராஜகுமாரில் வில்லனாக நடித்தார் பாலையா. இருவரும் போடும் சண்டை கத்தி காட்சிகள் படத்தின் சிறப்பு அம்சமாக விளங்கியது. ஜூபிடர் கம்பெனி தயாரிப்பான மோகினி என்ற படத்தில் இரண்டு கதாநாயகர்கள், ஒருவர் MGR, மற்றொருவர் பாலையா. பாலையாவின் ஜோடி மாதுரி தேவி. பிறகு மாரியம்மன், நாட்டிய ராணி, விஜயகுமாரி, ஏழைப்படும் பாடு, சந்திரிகா முதலிய படங்களில் நடித்து மேலும் புகழின் உச்சிக்கு சென்றார் பாலையா. 1950ஆம் ஆண்டு பட்சிராஜா ஸ்டுடியோ பிரசன்னா என்ற மலையாள படத்தை தயாரித்தார்கள். அதில் லலிதா கதாநாயகியாகவும் பத்மினி இரண்டாவது கதாநாயகியாகவும் நடித்தனர். லலிதாவுக்கு ஜோடியாக TS Balaiah நடித்தார். பாலையா அவர்களுக்கு நல்ல குரல் வளம் உண்டு. ஆரம்ப காலங்களில் பல திரைப்படங்களில் அவர் சொந்த குரலில் பாடியுள்ளார். பிரசன்னா என்ற திரைப்படத்திலும் ஒரு மலையாள பாடலை சொந்த குரலில் பாடியிருக்கின்றார். 1937ஆம் ஆண்டில் அந்தமான் கைதி, வீரன், தாய்க்கு பின் தாரம், மதுரை ஹலோ மிஸ்டர் ஜமீன்தார் மற்றும் திருவிளையாடல் போன்ற திரைப்படங்கள் விமர்சன ரீதியாக பாலையா அவர்களை பெரிதும் பாராட்டப்பட்டது. காவலில் இல்லாத மனிதன், காதலிக்க நேரமில்லை, பாமா விஜயம், தில்லானா மோகனாம்பாள் போன்ற திரைப்படங்களிலும் பாலையா நகைச்சுவை வேடங்களில் சிறந்து விளங்கினார். நடிகர் Sivajiganesan, MR ராதாவுடன் பாலையா தான் மிகவும் போற்றப்பட்ட நடிகர் என்று ஒரு முறை குறிப்பிட்டிருக்கிறார்கள். தில்லானா மோகனாம்பாள் திரைப்படத்தில் அவர் நடித்த நடிப்பு இன்றும் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலம். அதுவும் அந்த திரைப்படத்தின் கதாநாயகி பத்மினியை பார்த்து இவர் ஜொல்லு வடிப்பதும், Sivajiganesan பத்மினிக்கான காதலை கலாய்ப்பதும், எங்கு பெண்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறதோ அங்கு போய் உட்கார்ந்து கொண்டு ஜொல்லு வடிப்பதும் சினிமாவில் மிகப்பெரிய காமெடி காட்சிகளாக அமைந்தன. ஒரு திரைப்படத்தில் நாகேஷ் அவர்கள் பாலையா அவர்களிடம் கதை சொல்ல போயிருப்பார். அப்போது ஒரு பேய் கதை சொல்லும்போது அதில் அவர் நடிக்கிற நடிப்பு, நாகேஷ் அந்த கதையை த்ரில்லிங்காக சொல்ல சொல்ல இவர் பயந்து கொண்டு கதை கேட்கும் தோரணை உலக சினிமாவில் எந்த காட்சிகளும் இல்லாத ஒரு நடிப்பு. அந்த அளவிற்கு நாகேஷும் பாலையாவும் அந்த காட்சியில் போட்டி போட்டு நடித்து காமெடி செய்திருப்பார்கள். இவருடைய காமெடிகள் டிராமாவாக இருக்காது, யதார்த்தமாக இருக்கும். ஒரு வாழ்வியலான காமெடியாக இருக்கும். ஒரு மனிதர் எப்படி இயல்பாக பேசி நகைச்சுவை செய்வாரோ அது போன்றுதான் இருக்குமே தவிர சினிமாட்டிக்கான சீன்களாக இருக்காது. சினிமாவில் கதாநாயகனாக, வில்லனாக, நகைச்சுவை நடிகராக மாபெரும் புகழ்பெற்ற நடிகர். அவருடைய மகள் மனசுத்ரா நடிகையாக இருந்தார். அதே நேரத்தில் அவரது மகன்களில் ஒருவரான ஜூனியர் பாலையாவும் திரைப்படங்களில் நடித்துள்ளார். மற்றொரு மகன் சாய்பாபா MS Viswanathan அவர்களின் இசைக்குழுவில் இடம்பெற்று சில பாடல்களையும் பாடியுள்ளார். பழம்பெரும் நடிகர் பாலையா அவர்கள் 1914ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 23ஆம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்தார். இவருடைய தந்தையார் பெயர் சுப்பிரமணியம் பிள்ளை. Sivajiganesan, தியாகராஜ பாகவதர், MGR, Muthuraman, Gemini Ganesan, Jaishankar, Sivakumar, Nagesh, so YG Mahendran என பல்வேறு நடிகருடன் நடித்துள்ளார். இவர் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படங்களையும் அது வெளியான ஆண்டுகளையும் காணலாம். அம்பிகாபதி 1937ஆம் ஆண்டு வெளியானது. 1939ஆம் ஆண்டு பம்பாய் மெயில், 1940ஆம் ஆண்டு உத்தமபுத்திரன், பூலோக ரம்பை, 1941ஆம் ஆண்டு ஆரியமாலா, 42ஆம் ஆண்டு மனோன்மணி பிருதிவிராஜன், 1944ஆம் ஆண்டு ஜகதல பிரதாபன், 1945ஆம் ஆண்டு மீரா ரிட்டர்னிங் சோல்ஜர், 1946ஆம் ஆண்டு வால்மீகி, 1947ஆம் ஆண்டு ராஜகுமாரி கடகம், 1948ஆம் ஆண்டு மாரியம்மன், மோகினி, பிழைக்கும் வழி, செண்பகவல்லி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். அதன் பிறகு 1949ஆம் ஆண்டு வேலைக்காரி, நாட்டிய ராணி போன்ற திரைப்படங்களிலும், 1950ஆம் ஆண்டு ஏழைப்படும் பாடு, விஜயகுமாரி, சந்திரிகா போன்ற திரைப்படங்களிலும் நடித்தார். 1951ஆம் ஆண்டு ஓர் இரவு, மணமகள், வனசுந்தரி, அந்தமான் கைதி, சுதர்சன் என பல திரைப்படங்களில் நடிக்க தொடங்கினார். 1952ஆம் ஆண்டில் வேலைக்காரன், 1953ஆம் ஆண்டில் பொன்னி, ஆசை மகன், அன்பு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1954ஆம் ஆண்டு இரத்த பாசம், தூக்கு தூக்கி, நண்பன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1955ஆம் ஆண்டு செல்லப்பிள்ளை, மாமன் மகள் போன்ற திரைப்படங்களிலும், 1956ஆம் ஆண்டு காலம் மாறி போச்சு, ரம்பையின் காதல் என்ற திரைப்படங்களிலும், 1957ஆம் ஆண்டு புதையல், அலாவுதீனும் அற்புத விளக்கும், புதுமை பெண், புது வாழ்வு, அன்பு எங்கே ஆகிய திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்தார். 1958ஆம் ஆண்டு பதிபக்தி, 1959ஆம் ஆண்டு புதுமை பெண், மரகதம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1960ஆம் ஆண்டு பார்த்திபன் கனவு, எங்கள் செல்வி, களத்தூர் கண்ணம்மா, கவலையில்லாத மனிதன், சவுக்கடி சந்திரகாந்தா, பாக்தாத் திருடன், மகாலட்சுமி ஆகிய படங்களில் தொடர்ந்து நடித்தார். 1961ஆம் ஆண்டு பாவ மன்னிப்பு, பாலும் பழமும், எல்லாம் உனக்காக போன்ற திரைப்படங்களிலும், 1962ஆம் ஆண்டு வளர்பிறை, 63ஆம் ஆண்டு அறிவாளி, 1964ஆம் ஆண்டு காதலிக்க நேரமில்லை, கருப்பு பணம், பணம் படைத்தவன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1965ஆம் ஆண்டு பழனி, இதய கமலம், திருவிளையாடல், பாமா விஷயம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1967ஆம் ஆண்டு ஊட்டி வரை உறவு, 1968ஆம் ஆண்டு Thillana mohanampal, 1969ஆம் ஆண்டு குரு தட்சணை, ஓடும் நதி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1970ஆம் ஆண்டு எதிரொலி, எதிர்காலம் ஆகிய திரைப்படங்களிலும், 1971ஆம் ஆண்டு தங்கைக்காக என்ற திரைப்படத்திலும், 1972ஆம் ஆண்டு ராணி யார் குழந்தை என்ற திரைப்படத்திலும் நடித்தார். இவ்வாறு 60 ஆண்டுகளுக்கு மேலாக சினிமாவிலும் நாடகத்துறையில் நடித்து புகழ்பெற்ற நடிகர். வித்தியாசமான உடல் மொழியாலும் வித்தியாசமான டயலாக் டெலிவரியாலும் தமிழ் சினிமாவில் தனக்கென தனி முத்திரை பதித்தவர் பழம்பெரும் நடிகர் பாலையா அவர்கள் 1972ஆம் ஆண்டு ஜூலை 22ஆம் நாள் சென்னையில் காலமானார். அவர் இறந்த பிறகு அவருடைய மகன் ஜூனியர் பாலையா என்பவர் அதிகமான திரைப்படங்களை நடித்தார். கிட்டத்தட்ட அவர் தந்தையாரின் பாலையா அவர்களுடைய குரல் போன்றே ஒரு 50% ஜூனியர் பாலையா அவர்களுக்கு இருக்கும். பல திரைப்படங்களில் நடித்த அவர் சில காலங்களுக்கு முன்பு காலமானார்.